ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குபேர அமாவாசை தினம், அதாவது வியாழக்கிழமை மார்கழி அமாவாசை தினமாக இருக்கு. இன்றைய முழுவதுமே அமாவாசை தினமாகத்தான் இருக்கும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்திற்குள்ள இந்த ஒரு நம்பரை எழுதி உங்களுடைய வேண்டுதல்களை வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஒரே நாளில் உங்களுக்கு நிறைவேறும். அப்படி நிறைவேறுவதற்கு இந்த ஒரு நம்பரானது உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அது எப்படி நம்ம எழுதணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படி ஒரு அதிசயமான நாள்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமை வந்திருக்கு. வியாழக்கிழமைக்கு உரிய ஒரு தெய்வம் பார்த்திங்கன்னா குபேரர், குபேர அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கு. அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய பக்தனான அனுமனுடைய ஜெயந்தி இன்றைய தினம் வந்திருப்பதனால இன்னுமே வந்து அதீத பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்குது. ஒரு பழமொழியே இருக்குங்க, நாளும் கோளும் நமக்கு நல்லது செய்வது போல நல்ல மனுஷங்க கூட நன்மை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நம்ம கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ஆற்றல் மிகுந்த அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நாம் இந்த ஒரு நம்பரை எழுதும்போது நமக்கு அதுக்கான பலன்கள் வந்து சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று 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 என்ற கணக்கில் வந்திருக்கு. இது வந்து அதிசயம் வாய்ந்த ஒரு நன்னாள். இந்த நாளில் அமாவாசை திதியும் வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆக பூமியில மனிதர்களுடைய நல்ல பிரார்த்தனைகளும் நல்ல எண்ணங்களும் பூலோகம் முழுவதுமே பரவி இருக்கிறதுனால நாம வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பா அது வந்து நிறைவேறும். அதே மாதிரி இயற்கையாகவே அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் சக்தியானது ரொம்பவே ஒரு படி மேலேயே வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம செய்கிற ஒரு பூஜையாகட்டும், அதே மாதிரி ஒரு பரிகாரங்களாகட்டும் நமக்கு தக்க பலன்களை உடனடியாகவே கொடுத்துடும். அதோடு இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இன்றைய தினம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நன்னாளில் கண்டிப்பாக நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வதற்காக, மனசில் நினச்சது நிறைவேற்றி கொள்வதற்காகவே இந்த ஒரு நம்பரை நீங்கள் எழுதுனா போதும். நீங்கள் என்ன நினச்சி எழுதுறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். இந்த நம்பரை எழுதுவதற்கு ஆண் பெண் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். மாதவிடாய் நாட்கள் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எழுதலாம், தவறே கிடையாது. இது நீங்கள் வந்து ஒரு பொதுவான ஒரு இடத்துல தான் உட்காந்து எழுத போகிறீங்க. அதனால் எப்போ வேணால் நீங்கள் எழுதலாம். அதே மாதிரி இதை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத மட்டும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பலன் விரைவிலேயே கிடைக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் செய்கிறதுக்கு கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்திருக்கணும். அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை ஹாலில் கூட நீங்கள் எங்கே உட்காடுறீங்களோ அந்த இடம் வந்து நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார்ந்துருக்கணும். அதே மாதிரி ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடு போடாத ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதற்கு நீங்கள் எழுதக்கூடிய பேனா பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை நிறமாக இருக்கலாம். உங்ககிட்ட எந்த நிறத்தில் இருக்கோ அதை வச்சு நீங்கள் எழுதுங்க.
நீங்கள் எழுதக்கூடிய அந்த பேப்பர் வந்து மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்துட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மனசில் நினச்சிட்டு அந்த கோரிக்கை உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு, அது உங்கள் மனசில் ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் உங்கள் கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா எதிர்பாராத வகையில் யாரோ உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்க இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பத்தாயிரம் கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் எப்படி உங்களுடைய மனநிலைமை இருக்கும் அதை மட்டும் நினச்சிட்டு நீங்கள் சந்தோஷத்தோட அந்த ஒன் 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 என்ற எண்ணை அந்த பேப்பர் மேலே எழுதிட்டு அதற்கு பிறகு கிரேட் விக்டோரி என்ற ஆங்கில வார்த்தையை பதினோரு முறை நீங்கள் எழுதணும். இந்த வார்த்தையை எழுதிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத கற்பனையோட நீங்கள் செய்யணும். பணத்துக்காக மட்டும் இதை எழுதாமல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் அவங்க கிடைக்கணும், வாழ்க்கை துணை அமையணும், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இந்த வருடத்தில் ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், வரக்கூடிய பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும், இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி அது நல்லது நடந்து விட்டதாக கற்பனையிலேயே நினச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கற்பனையாக நீங்கள் நினச்சது சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். இப்போதைக்கு இது வந்து ஒரு நடக்காத விஷயந்தான், ஆனால் அது நடந்து தான் நம்ம கற்பனை செய்கிறோம் இல்லையா, அதற்கான பவர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நாளில் அதிகரிக்கும். நடக்காத ஒரு நல்லதை நம்ம நடந்ததாக கற்பனை செய்து கொண்டால் அந்த நல்லது கூட நிச்சயமாக நம்மளை தேடி வரும். அதுதான் நம்பிக்கை. முடிந்தவர்கள் இன்று இரவு பதினொன்று ஒன்று மணிக்குள்ள ஒரு பேப்பரில் இது மாதிரி எழுதுறது ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாட்டியும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாக கண்டிப்பாக நீங்கள் இதை எழுதிடுங்க. அமாவாசை திதி முடிந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நம்பிக்கையோடு எழுதுங்க. உங்கள் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். நன்றி, வாழ்க வளமுடன்.